Indian goods மேலே அமெரிக்கா வந்து ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இப்போ இன்னொரு கண்ட்ரி அந்த இதுலேயும் ஜாயின் ஆகிடுது. என்ன அது எந்த கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ. என்னென்ன கமாடிட்டிஸ் இதனால் அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா passenger vehicles, auto components, textiles, footwear, consumer items அப்படின்ட்டு நிறைய இருக்குது. இது இந்தியாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அவங்க வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து China, Thailand, South Korea, Indonesia அப்படிங்கிற கண்ட்ரி மேலேயும் இம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி இம்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் ப்ளீஸ் டு அமெரிக்கா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா யூஎஸ் மெக்சிகோ கனடா அக்ரிமெண்ட் வந்து ரினியூவலுக்கு வருது. ஸோ அதுக்கு முன்னாடி அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப்பை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக இந்த இம்போசிஷன் இருக்குது அப்படின்னு கூட பரவலாக பேசப்படுது. இதோடு சேர்த்து இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தா மெக்சிகோ வந்து ஒரு ப்ராக்ஸி கண்ட்ரியாக இருக்குது டு எக்ஸ்போர்ட் டு அமெரிக்கா அப்படின்ட்டு. எந்தெந்த கண்ட்ரிலாம் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, இல்லை யார் யாரெல்லாம் அந்த டாரிஃப்லேருந்து எஸ்கேப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் மெக்சிகோவை யூஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு ட்ரம்ப் கூட இதை பற்றி வார்ன் பண்ணியிருக்காரு. அதனால் இந்த ரெண்டு காரணத்தினால தான் அவங்க வந்து அவ்வளோ பெரிய டேக்ஸ் வந்து ஆன் இந்தியன் குட்ஸ் மேலே இம்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதில் சேடஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கண்ட்ரீஸோட தான் நமக்கு வந்து நிறைய எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் இருக்குது. அமெரிக்காவோட நியர்லி ஃபார்ட்டி பில்லியன் டாலர்ஸும் மெக்சிகோ கூட க்ளோஸ் டு டூ பில்லியன் டாலர்ஸும் இருக்குது. எந்தெந்த கம்பெனிஸ்லாம் இந்த டேக்ஸ்னால் அஃபெக்ட் ஆக போகிறாங்கன்னு பார்த்தோம்னா எஸ்பெஷலி இந்த வெஹிக்கிள் எக்ஸ்போர்ட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய், வோல்ஸ்வேகன், மாருதி சுசுகி இவங்கெல்லாம் அஃபெக்ட் ஆக போகிறாங்க.